வணக்கம் மக்களே. கடந்த இருபது ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் சுற்றி நிழல் பதியம் இயக்கங்கள் இணைந்து எழுபது குறும்படங்களை முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் நடத்தினோம். இருபது பயிற்சி பட்டறைகளின் விவரங்களும் இந்த நிழல் பத்திரிகையில வந்து நாங்க பதிவு செய்திருக்கிறோம். நிறைய இயக்குனர்கள், கிட்டத்தட்ட ஒரு முப்பது இயக்குனர்கள் நம்ம பதிவு பயிற்சி பட்டறைக்கு வந்திருக்கிறாங்க. இந்த பயிற்சியில கலந்துக்கிற உங்களுக்காக நாங்க வந்து தங்குமிடமும் உணவும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதன் மூலம் ஏழாயிரம் கிராமப்புற மாணவர்களுக்கு திரைப்பட கல்வியை தந்திருக்கிறோம். அதில் பதிமூன்று இயக்குனர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. நிறைய படம்லாம் எடுத்திருக்கிறாங்க. வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கிறாங்க. சிங்கப்பூர், மலேசியா, அதே போல் வேறு மா மாநிலங்கள்லேருந்து வந்து கூட பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. இப்போ நமது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள கும்பகோணத்தில் வந்து இந்த எழுபத்தி இரண்டாவது குறும்பட பயிற்சியை நாங்கள் நடத்துகிறோம். இதில் வந்து நடிப்பு, திரைக்கதை, கேமரா, எடிட்டிங், மேக்கப் முதலியவை சொல்லிக் கொடுக்கப்பட்டு உங்களையே குறும்படம் எடுக்க வைக்கிறோம். இந்த ஏழு நாள் பயிற்சி பயிற்சியினுடைய இறுதி நாளில் நீங்கள் எடுத்த படங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு தண்டகாரண்யம் இயக்குனர் அதியன் ஆதிரை அவர்கள் வர்றாங்க. அவங்க படம் பார்த்துட்டு பங்கு பெற்ற எல்லோருக்குமே வந்து சர்டிஃபிகேட் தராங்க.
குறும்பட பயிற்சி நடைபெறும் இடம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள கீழக்கொட்டையூர் கிராமம். தங்குமிடம், உணவு வசதி உண்டு. ஆறு நாள் பயிற்சி பட்டறைக்கான கட்டணமும் உண்டு. தொடர்புக்கு nine zero zero three one four four eight six eight மற்றும் nine double four double four eight four eight six eight.